வாங்க பேராசிரியர் ராமானுஜம், உங்களுடைய பலத்த கரவொலியோடு அன்றைய மாணவர் என்கிற அணிக்கு பேச வர்றாங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் என்றால் நமக்கெல்லாம் ஒரு காலத்தில் பூட்டு நினைவுக்கு வரும். இப்போ எல்லாம் தலைப்பா கட்டி பிரியாணிம்பாங்க. ஆனால் அன்றும் இன்றும் என்றும் நமக்கு திண்டுக்கல் என்றால் லியோனி ஐயா தான் நமக்கு நினைவுக்கு வருவார். வாழ்வில் இன்பமும் மகிழ்வும் தருவதும் பெறுவதும், இதுல நாலு இருக்கு பாருங்க. இன்பம், மகிழ்வு, தருவது, பெறுவது. டூ இன்ட்டு டூ டேபிள்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இன்பம் தருவது, இன்பம் பெறுவது, இன்ப மகிழ்வு தருவது, மகிழ்வு பெறுவது. மகிழ்ச்சி வந்து உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவது எங்கே சொல் தோழா அப்படின்ற ஒரு பாடல் அருமையா இருக்கு. அதே மாதிரி நம்முடைய இதுல பார்த்தீங்கன்னா, நான் அழகென்ற விருந்தொன்று பரிமாறினேன், அது பரிமாறும் போதே நான் பசியாறினேன் அப்படின்னு ஒரு அருமையான பாடல். அந்த இதுல கண் மையேந்தும் விழியாக அந்த பாட்டுல ஐயா முன்னாடி நம்ம வந்து பாடல்களை எல்லாம் பற்றி பேசுறோம். இப்பொழுது தீபாவளி முடிஞ்சது. ஒரு காலத்தில் இட்லி என்பதே தீபாவளிக்கு தீபாவளி தான் சுடுவாங்க. ஒரு இட்லியை பார்க்க வேண்டும் என்றால் அவன் தீபாவளி வரை காத்திருக்கும். அந்த இட்லி ஆனால் கொடுக்கும் இன்பம் இப்பொழுது நமக்கு ஒரு அலைபேசியிலே ஆர்டர் செய்த உடனே வீட்டிற்கு அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் வரும் பீட்சாவும் பர்கரும் கொடுக்குமா என்றால் அது வந்து கேள்விக்குறிதான். எந்த விஷயமாக இருந்தாலுமே நாம் கஷ்டப்பட்டு பொருட்களிலே மகிழ்ச்சி கிடையாது, அந்த பொருளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதுதான் மகிழ்ச்சி. ஆக ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறது, இந்த பொருளாதார தாராளமயமாக்கல்னால எல்லா விஷயமும் எளிதாக. ஒரு பையன் சொல்றான், சார் எங்க அப்பாட்ட நான் வந்து ஐபோன் கேட்டேன், அவன் வந்து ஒரு சாதாரண இருபத்தையாயிரம் ரூபா ஃபோன் தான் சார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு அவன் எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது சார் அப்படின்ட்டு சொல்கிறான். தற்கொலைக்கு அட்டன் பண்ண நாலு லட்ச ரூபா பைக் கேட்டேன், எங்கள் அப்பா மூணு லட்ச ரூபா பைக் தான் வாங்கி கொடுத்தாருன்னு தற்கொலை பண்ணிக்கினவன்லாம் இருக்காங்க. இதை விட ரொம்ப கொடுமை, நான் வந்து பிஎம்டபிள்யூ கார் கேட்டேன், இவன் வந்து பென்ஸ் கார் தான் கொடுத்துருக்கா வாங்கி கொடுத்துருக்காருன்னு ஒரு பையன் சொல்லி. இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் எளிதாக கிடைக்கும் பொழுது இந்த கால தலைமுறையினருக்கு அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியவில்லை. ஒரு இட்லியில சொன்ன ஒரு இன்பத்தை அனுபவித்த இன்பத்தை இந்த பிட்சா பர்கரால அனுபவிக்க முடியவில்லை என்பது இந்த தலைமுறையின் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ கலை, காதல், கலாச்சாரம், கல்யாணம், கல்வி என எல்லா விஷயங்களிலும் இந்த தலைமுறையினருக்கு இருக்கும் விஷயங்களை இந்த எளிதாக கிடைக்கிறது. ஐயா அவர்களை பாராட்டணும். நடுவர் அவர்களே ரொம்ப தைரியமான ஆள். அவருடைய வீரத்தை இன்னைக்கு நேரில் பார்த்தேன். அவருடைய மனைவியை வச்சுக்கிட்டே அவருடைய பழைய காதல் அனுபவத்தை பத்தி பேசுறார். இன்று வந்து எல்லா
எல்லாம் நாங்கள் பல தடவை பேசி முடிச்சாச்சுங்க.
இனி தெரிஞ்சா என்ன, தெரிஞ்சாட்டி என்ன?
அவர் சொல்றார் கூகுளில் எதை தேடினாலும் கிடைக்கும். ஆனால் அவராலே பாவம் அந்த பழைய காதலி எங்க இருக்காருன்னு கூகுளில் கூட தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆக கூகுளில் எல்லாம் கிடைக்காது, அதுக்கு அது வேற விஷயம். இன்று நமக்கு எல்லாமே நம்முடைய தொலைபேசியில கையில கிடைத்தால் அதன் மதிப்பு தெரிவதில்லை. இப்பொழுது எல்லாம் கிடைத்தாலும் ஆழ உழுவதில்லை. மாணவர்கள் அகல உழுகிறார்கள். எல்லா விஷயத்திலும் ஒரு நுனிப்புல் மேயும் கலாச்சாரம் தான் இருக்கிறதே தவிர ஒரு விஷயத்தை ஆழமாக படிப்பது ரொம்ப ரொம்ப குறை. அந்த அக்கால தலைமுறை இக்கால தலைமுறைக்கு நிறைய இருந்த ஒரே ஒரு விஷயம் நான் சொன்னா, பணத்தை விட நான் சொல்ல மாட்டேன், நேரம். அந்த காலத்துல நிறைய டைம் இருந்தது. நாமெல்லாம் பார்த்தோம், நேரமும் பொறுமையும் இருந்தது நமக்கு எல்லாரும் தெரியும். அந்த காலத்துல ஒரு இப்பொழுது ஏ செவன்டிஸ் கிட்ஸ் சிக்ஸ்டீஸ் கிட்ஸுக்கெல்லாம் தெரியும், ஒளியும் ஒளியும்னு ஒரு ப்ரோக்ராம் ஏழரை மணிக்கு வரும், எட்டு மணிக்கு தான் பாட்டே போடுவாங்க. ஒரு ஐம்பது விளம்பரம், அது வந்து சோப்பு சீப்புலேருந்து ஜட்டி விளம்பரம் வரைக்கும் எல்லாம் வரும். எல்லாத்தையும் பொறுமையாக பார். ஏன்னா நம்ம கையில் ரிமோட் கிடையாது.
நல்ல நல்ல பாட்டு சொல்லிடுவான், அந்த பாட்டுக்காக காத்துட்டு இருப்பான். Washing powder Nirma, washing powder Nirma, பாலை போல வெண்மை நிர்மாவாலே கிடைக்கும், வண்ண துணிகள் எல்லாம் பளபளக்கும் நிர்மே, வாஷிங் எல்லோரும் போற்றும் Nirma, washing powder Nirma, Nirma அப்படின்னு. சரி அடுத்து பாட்டு வரும் போல இருக்குன்னு பார்த்தா திருப்பி அடுத்து லா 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 come alive with freshness Liril.
லிரில் விளம்பரத்தை நம்ம வந்து ரிமோட்டில் இருந்தாலும் மாற்ற மாட்டோம்.
பாட்டை எப்படா போடுவீங்க அப்படின்ட்டு உட்காந்துருப்போம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்குலாம் தெரியும், இந்தியன் படத்தை வந்து ரா ஒரு டிவியில் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் போடுவான். மத்தியானம் சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் பதினோரு மணி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் போட்டாங்க. சுதந்திர தினத்துக்கு ஆரம்பிச்சு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஏன்டா இந்த படத்தை முடிக்கிறீங்கன்னு கூட கிண்டல். அந்த அளவு பொறுமையாக மக்கள் உட்கார்ந்து பார்த்தார்கள். அந்த மாதிரி டூரிங் டாக்கீஸ் இருந்தால் நாலஞ்சு இன்டர்வல்லாம் விடுவாங்க. இப்பொழுது நமக்கு எல்லா படங்களும் நீங்கள் வந்து அமேசான் பிரைம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா படமும் கிடைக்கும். ஆனால் நமக்கு பார்ப்பதற்கு பொறுமை இல்லை. காதலை பற்றி அவங்க வந்து நிறைய ஐயா வந்து சொன்னாங்க, எப்படி அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நாம் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த பெண்ணை பார்த்து ஒரு சிரிக்கிறதுக்கு கூட பல நாட்கள் ஆகும். அதன் பிறகு ஒரு லெட்டர் எழுதி அதை கொடுத்து, ஆனால் அதிலே ஒரு ஒழுக்கமும் ஒரு இன்பமும் இருந்தது. எல்லா விஷயத்திலும் இருந்தது போல கிடைக்காதது கிடைத்தால். இப்பொழுது அப்படி இல்லை, எல்லாமே எளிதாக கிடைப்பது போல். சார் ரஃபி சார் சொன்ன மாதிரி பத்து மணிக்கு நாம் ஒரு பெண்ணிடம் நம்பர் வாங்கினால் பத்து ஒன்றுக்கு ப்ரப்போஸ் செய்து பத்து ரெண்டுக்கு டிஸ்போஸ் செய்து விடலாம். அந்த மாதிரி வாட்ஸ்அப்பிலேயே நம்முடைய எல்லா விஷயங்களும் நடந்து, ஆனால் அதிலும் நிறைய விஷயங்கள் இருப்பதினால் அவர்களுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியவில்லை. ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணுகிட்ட நான் நிஜமாவே ஒரு என்னுடைய ஆலோசனைக்காக வந்தவர்கிட்ட சொன்னேன், ரெண்டு பசங்களை சொல்கிறேன். ஒரு பையனை பற்றி சொல்லிட்டு அந்த பையனை ரொம்ப லவ் பண்ணுறேன் சார், அந்த ஒரு பையனை ரொம்ப இந்த இன்னொரு பையனை சொல்லிட்டு இந்த பையனை லவ் பண்ணுறேன் சார். ஏம்மா அவனை ரொம்ப லவ் பண்ணுறேன்னா இவனையும் இல்லை சார், இவனை லவ் பண்ணுறேன், அவனை ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ லவ்லேயே அவங்க வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் கூட இந்த கால தலைமுறைகளை பற்றி Grade அந்த சின்சியாரிட்டி அதுலேயும் அவர்களுக்கு வந்து சில தெளிவு இல்லை.
Grade one, grade one, grade two.
நட்பா காதலா அப்படின்னா ஒரு குழப்பம் இல்லை. நடுவில் வந்து ரெண்டு கட்டானா பெஸ்டின்னு ஒன்று வச்சுக்கிறாங்க, பாய் பெஸ்டின்னு. அது எதுக்கு இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது. அது லவ்வரா இல்லை அது வேண்டும் மாதிரி அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க இப்படி போகணுன்னா அது வந்து அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க காரியா வந்து அக்கா அப்படின்ட்டு ஒரு மாணவன் வந்து கேட்குறாங்க. ஆனால் அதுவே இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா I love you கா அப்படின்னு சொல்கிறான். இது எந்த வகையில் அவன் வந்து சொல்கிறாங்கிறது நமக்கு வந்து புரிந்து கொள்வதற்கு பல குழப்பமாக இருக்கும். மாணவர்கள் முன்னேறி ஒரு சமூகமாகவும் இருப்பது இந்த சமுதாயத்தில் குறைந்திருப்பது. ஆகவே இன்பமும் மகிழ்ச்சியும் தருவதும் பெறுவதும் குறைவாக இருப்பது இந்த சமூகம், அதிகமாக இருந்தது அக்கால மாணவர்களிடமே என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, பேராசிரியர் ராமானுஜம் உண்மையிலே ஒரு இசை ஆசிரியர் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நிரூபிச்சிட்டாரு. அவர் எழுதின ஒரு கட்டுரையிலேருந்து இப்போ ஒரு சம்பவம் சொல்கிறேன். மியூசிக் படிக்கிறவங்களுக்கு முத முதல்ல சொல்லி கொடுக்குற ராகம் மாய மாளவ கவுளை. அந்த ராகம் தான் சொல்லி கொடுப்பாங்க. சரி கம பத நி ச சானி த ப ம க ரி ச சரி கம பத நி ச சானி த ப ம க ரி ச. எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சரு இதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ராகத்தை எனக்கு மனசில் பதிய வைக்கணும்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாயமாளவ கவுளைங்கிற ராகத்தில் வர்ற சினிமா பாட்டெலாம் வரிசையாக எங்களை பாட சொன்னாங்க. அந்த பாட்டை நாங்கள் பாடினோன்னா இந்த ராகம் எனக்கு ஈஸியாக மனசில் வந்துருச்சு. அந்த மாயமாளவ கவுளை பா ராகத்தில் வந்த பாட்டு நிறைய இருக்கு. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, மருத மறி கொழுந்து வாசம் என் ராசாவே ஒன்ன தொட்டு பேசும், வனப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தர்றேன் ராசையா, காதுல ஒன்று மூக்குல ஒன்று மாட்டையா, சரிகம பதனிசா சானித பமகரிசா. அன்றைய ஆசிரியர்கள் எவ்வளவு எளிமையாக ஒரு பாடத்தை அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க. அன்றைய மாணவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் இருக்கார்.
இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக மட்டுமே அமைந்திருக்கின்றேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னார் ஐயா, நாங்கள் வந்து சிலப்பதிகாரம் படித்தோம், ஆழமாக படித்தோம், தேராமன்னா செப்புவதுடையன்னு சொன்னார். நாங்களும் படிச்சிருக்கோம். நாங்கள் சிலப்பதிகாரம், நீங்கள் சிலப்பதிகாரம் படிச்சீங்கன்னா நாங்கள் இப்போ ராமாயணத்தை படிக்கிறோம். வாரணம் போர்த்த மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் வெறுங்கையே போட்டு மீண்டு போனான் அப்படின்னு கம்பராமாயணத்தை நாங்களும் படிச்சிருக்கோம், ஆழமா நாங்களும் படிக்கிறோம். நீங்களும் படிச்சீங்க, நாங்களும் படிக்கிறோம், நாங்களும்.
யோகேஷ், உனக்கு நல்ல வாத்தியார் அமைஞ்சிருக்காருன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம்யா. விட்டு கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டை தப்பு இல்லாமல் சொன்னிய, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு அடுத்தபடியாக இப்போ என்னடா நட்பு இருக்குன்னு கேட்டீங்கல்ல, நட்பை பற்றி தெரியுமா? அதுவும் நட்புக்கு இலக்கணம் வகுத்தவன் இப்போ இருக்க மாணவன் தான். நீங்கள் நட்பை பற்றி சொல்லணும்னா நாள் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கலாம். இப்போது எங்கள் அப்பா வந்து என்னை பார்த்து சொல்லுவார், என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டும் நானும் இருப்போம், டே அவங்ககிட்ட சேராத, அவங்க கூட சேராதன்னு சொல்லுவார். அந்த காலத்தில் உங்கள் அப்பா உங்களை பார்த்து சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? சரிப்பா நான் போ நான் சேரல அவ்வளோதான். ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஒரு கொடை ஒரு கொடை ஒரு கொடை பாலில் ஒரு துளி விஷம் கலந்தா அது விஷம்னு சொல்கிறீங்க. நான் ஒரு குடம் தீர் ஒரு குடம் தண்ணியில் ஒரு துளி தீர்த்தம் சேர்ந்துச்சுன்னா அது ஃபுல்லாக தீர்த்த குடமாயிடும். அதனால் அவன்கிட்ட இருக்க கெட்டதை பார்க்காதீங்க, என்கிட்ட இருக்க நல்லதை வச்சு அவன் நான் திருத்துவேன், என் நண்பனுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு துணையோடு இருக்கின்றோங்க நாங்கள். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் காதல். காதலை பற்றி நம்ம பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி சின்னதாக முடிச்சுக்கிறேன். அந்த காலத்தில் நீங்கள் வந்து ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை பார்த்து அதை அவங்கள பிடிச்சி போய் நீங்கள் லெட்டர் எழுத முடியாமல் லெட்டர் எழுதி அதை கையை வ கையில் வச்சுட்டு கொடுக்கலாமா வேணாமா கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு அதுக்குள்ளே அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அது குழந்தையோ பிறந்துட்டு இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் எப்படி தெரியுமா, நாங்கள் ஒரு பொண்ணோட முகத்துக்கு நேராக இப்போ ஒரு கவிதையை நாங்கள் வந்து இங்கேயே சொல்லிட்டு போயிடுவோம். நாலு வித பண்புகளும் இருக்கும் அவள் நாவசிய நான்கு மறை திறக்கும். நாலு வித பண்புகளும் இருக்கும் அவள் நாவசிய நான்கு மறை திறக்கும். விழி சந்திரனோ சூரியனோ என்றது நம் ஐயமழ, கண்களிலே ஜாடை பல தெரிக்கும் உடல் சிலிர்க்கும். அஞ்சொரு நாள் பெண்ணழகை பார்த்தேன், அஞ்சொரு நாள் பெண்ணழகை பார்த்தேன், பெண்ணழகை கண்டு மனம் வேர்த்தேன். அட பீடி வாங்க காசு இல்லை பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொல்லிவிட மறந்தேன் உடனே இறந்தேன் அப்படின்னு நாங்கள் வந்து அழகாக கவிதையை சொல்லிட்டு எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்டு நாங்கள் போயிடுவோம். அதுக்கு அடுத்தபடியாக நேற்றில் முறை வாழ்க்கைனா என்ன தெரியுமா அப்படின்னு ஐயா கேட்டார். வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். நாங்கள் வந்து நேற்று முளைத்த காளான்கள் அல்ல, மெதுமெதுவாக வளர்ந்து கொண்டிருக்கும் ஆல மரங்கள். அதற்கென்று ஒரு நாள் வரும், நாங்களும் விழுதுவிட்டு நிற்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாழ்க்கைனா என்னன்னு தெரியும்.
ஒரு அஞ்சு வயசு பையன் சொல்கிறான், என் லைஃப்லையே நான் வந்து எவ்வளவு பிரச்சனையை நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? அவன் லைஃபே அஞ்சு வருஷம்தான் ஆகுது. அவன் சொல்கிறான், என் லைஃப்பில் நான் எவ்வளவு பிரச்சனையை பார்த்துருக்கேன்னு. ஏங்க எங்களுக்கு போய் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறீங்களே, நாங்கள் இப்போ தாங்க வளர்ந்து வர்ற ஆலமரம், அதனால் வாழ்க்கையை இப்பொழுதுதான் நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம்னு ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு ரொம்ப அழகாக சொன்னார் யோகேஷ்.
அடுத்து கடைசியா ஒண்ணுத்த மட்டும் சொல்லி முடிச்சுக்கிற நடுவர் அவர்களே. அணைத்தல் இன்பம், அதர சுவையில் பிணைத்தல் இன்பம், அன்போடு நெஞ்சினை இணைத்தல் இன்பம், அண்மையாக அழைக்கினை மலைத்தல் இன்பம், நண்பைகள் தருவன நினைத்தல் இன்பம், நயம்படு பொருளினை சுவைத்தல் இன்பம், உளத்தோடு சுகுத்தனில் திளைத்தல் இன்பம், உதவியில் மனிதரை முகிழ்தல் இன்பம், பகிர்தல் இன்பம் அப்படிங்கிற இந்த கவிதைக்கு இந்த இன்பத்தை கொடுத்து சந்தோஷப்படுற நாங்க தான் மகிழ்ச்சியை தருவதும் பெறுவதும் இன்றைய மாணவரே அப்படின்னு நக்கீரன் வழியில் வந்த நடுவர் அவர்களே, குற்றம் மாறாமல் எங்கள் பக்கம் தீர்ப்பு சொல்லிடணும். நன்றி, வணக்கம்.
நாலு பேரும் ரொம்ப ஆறு பேர் ரொம்ப அழகாக பேசினாங்க. உண்மையிலே என் வாழ்க்கையில் நான் பல பட்டிமன்றங்கள் பேசியிருக்கேன். என்னுடைய பட்டிமன்ற பேச்சாளர்களோட வெளிநாடுகளெல்லாம் போய் பேசியிருக்கோம். ஆனால் இன்று எனக்கு கிடைத்த ஒரு மாபெரும் அனுபவம், அனுபவமிக்க பேராசிரியர்கள் ஒரு பக்கம், அனுபவத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பக்கம், இந்த இருவருக்கும் நடுவராக இருந்து உண்மையிலே தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லட்டு, இந்த பக்கம் ஒரு லட்டு, ரெண்டும் லட்டு தான். ஒன்று பழைய திருப்பதி லட்டு, இன்னொன்று இந்த திருநெல்வேலியில் சாந்தி விலாஸில் கொடுக்கக்கூடிய லட்டு. இது மாடர்ன் லட்டு, இது பழைய லட்டு. ரெண்டும் மோதுனா கீழே வந்து ஒரு கிலோ பூந்தி கிடைக்கும். அதுதான் இன்று நடந்திருக்கிறது. இரண்டு லட்டுகள் மோதி பூந்தி என்ற அறிவை இன்னைக்கு நம்ம சுவைத்து கொண்டிருக்கிறோம். அன்றைய மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுத்தார்கள். ஒரு வீட்டில் வந்தால் வாத்தியார் வந்தால் எந்திரிச்சு நிற்கணும், முக்கியமான பெரியவங்க வந்தால் எந்திரிச்சு வணக்கம் சொல்கிறா அப்படின்னு எங்கள் அப்பா அன்னையிலேருந்து சொல்லி கொடுத்ததுனால வீட்டுக்கு யார் வந்தாலும் வணக்கம் அப்படின்னு எந்திரிச்சிருவான். ஆனால் இன்னைக்கு நான் ஒரு வீட்டுக்கு போனேன், ஒரு பையன் உட்காந்துருந்தான். அவங்க அப்பா, டேய் லியோனிடா pattimandram பேசுகிறவர் எந்திர்றா. அவர் வந்தால் நான் எதுக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா, டே அவரு வாத்தியார்ரா. அவர் எனக்கா வாத்தியார், உனக்கு வேணா வாத்தியாரா இருக்கலாம். டே அவர்கிட்ட பேசி காட்டுறா. அவர்கிட்ட பேசி காட்டுறதுக்கு நான் என்ன குரங்கா அப்படின்னு அவங்க அப்பாட்ட நூறு கேள்வி கேட்குறான். அவங்க அப்பா, நீ வணக்கமே சொல்ல வேணாம், முதல்ல உள்ளே போடா அப்படின்னு. ஒரு மாணவனுக்கு பெரியவர்களுக்கு மரியாதை தர வேண்டும், அவர்களிடம் பேச வேண்டும். ஃப்ரீயாக அன்னைக்கு பேச மாட்டேங்கிறான். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் விளாட்டுனா சாயந்தரம் போய் விளையாட ஆரம்பித்தோம்னா ஏழரை எட்டு மணிக்கு தான் வருவோம். கில்லி, பம்பரம், திருடன் போலீஸ், திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடுவான். நான் தான் பல வருஷமாக திருடனாக இருந்தேன். ஒருத்தன் போலீஸாக இருந்தான். இப்போ அவன் வந்து உள்ளே இருக்கேன். அவன் போலீஸாக என் கூட விளாண்டவன். நான் திருடனாக இருந்தேன், வாத்தியார் ஆகிட்டேன். திருடன் போலீஸ். இன்னைக்கு அப்படிப்பட்ட விளையாட்டுலாம் என்னானே நம்ம மாணவர்களுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க பயிலுக. ஐயோ அப்பா, கொலை கொள்ளை தான். ஒருத்தன் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கான்.
வழியில் திடீர்னு ஒரு துப்பாக்கி எடுக்கிறான், ஒரு பத்து பேர் ரத்தத்தோட உழுகிறான். ஏ அங்கே ஒருத்தன் ஓடுறான், சுடுறா ஆ அப்படின்னு ரத்தத்தோட உழுகிறான். திடீர்னு போடுறான், அந்த பக்கம் பார்த்தா ஒரு பெரிய கோடாலி எடுக்கிறான். வர்றவங்களெல்லாம் சத்து சத்துன்னு வெட்டுறான். கழுத்து துண்டா உழுது, ரத்தத்தை பார்த்து அப்படியே கைத்தட்டுறான். இப்படிப்பட்ட விளையாட்டுகளை பார்த்து ஒரு கொலை தற்கொலை அப்படிங்கிற பயமே இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அன்னைக்கு நாங்களாம் நீச்சல் எப்படி பழகினோம்? நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க கே கிணத்துல. பக் வேடிக்கை பார்க்க பக்கத்தில் போய் நிற்பேன், தூக்கி உள்ளே போட்டாங்க. ஐயோ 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 ஐயோன்னு ஒரு குடம் தண்ணியை குடிச்சிருவேன். திரும்ப வெளியே கொண்டு வருவாங்க. ஒரு வாரத்துக்கு கே கேணி பக்கமே போக மாட்டான். திரும்ப பத்து நாள் கழித்து அங்கே போய் நிற்பேன், திரும்ப உள்ளே தூக்கி போடுவான். இது இது மாதிரி அஞ்சு தடவை தூக்கி போட்டான். நானே முயற்சி பண்ணி நீச்சல் பழகினே ஒழிய மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டி அந்த தியரிட்டிக்கல் நீச்சல் நான் பழகலை. தானாக வளர்ந்து வருகின்ற திறமைதான் உண்மையான திறமை. ஒரு முட்டையை வெளியிலிருந்து உடைச்சோம்னா ஆஃப் பாயில் ஆகும், ஆம்லேட் ஆகும். ஆனால் தானாக ஒரு முட்டை எப்போது உடைத்து கொண்டு வரும்னா உள்ள உயிருள்ள ஒரு குஞ்சு இருந்தால்தான் அந்த முட்டை தானாக உடைத்து கொண்டு வரும். தானாக வளர்கின்ற திறமை அன்றைய மாணவர்களிடம் இருந்தது. இன்றைய மாணவர்களிடம் திறமைகள் புகுத்தப்படுகின்றன அப்படின்னு யாரு இவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அன்னைக்கு நீங்க ஒரு காதலை கூட தைரியமா சொல்ல முடியாத தில்லு இல்லாத நீங்க நீங்க எப்படியா வாழ்க்கையில சாதிக்க முடியும்? இன்னைக்கு இருக்கிற லவ்வெல்லாம் லவ் பண்றியா இல்லையா, என்ன சொல்ற, எஸ் ஆர் நோ? ஏன்னா இன்னைக்கு இப்போ எக்ஸாமே எஸ் ஆர் நோ கொஸ்டின் தானே. பழைய காலத்து லவ்வை ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் கருப்பு வேட்டி கருப்பு சட்டை போட்டு நடிச்சிருப்பார். இப்போ நான் ஒரு நாள் மே ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன், நான் என்னுடைய மனைவியும். என் கூட படித்த ஒரு பிள்ளை வந்து, லியோனி நல்லா இருக்கியா அப்படின்னு ரெண்டு கையும் இறுக்க பிடிச்சிக்கிச்சு. என் ஒய்ஃப் வேறு பக்கத்தில் நிற்கிது. நானும் லியோனியும் ரொம்ப க்ளோஸாக இருப்பான். என் வீட்டுக்காரம்மா, ஐயோ என்ன என் பொது இடத்துலயே எப்படின்னா அவ எப்படி இருந்திருப்பா, ரொம்ப பிடிக்குங்க லியோனியா, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சே போக மாட்டோம் அப்படிங்கிறா. ஐயோ அப்பா அப்படின்ட்டு, ஐயோ ஐயோ நான் பட்ட பாடு. இதுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு ரஜினிகாந்த் படத்தில் ஒரு பாட்டு வரும். அந்த பழைய லவ்வர் ஸ்கூட்டரில் வர்றப்ப ஒரு பாட்டை இன்னைக்கு இருக்கிற கவிஞர் எழுதியிருப்பார், ரொம்ப அருமையாக. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கம் வந்து அந்த லவ்வர் வர்றப்ப அந்த பாட்டு, கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா ஆகாயம் சாயாமல் தூவானமே ஆறாம ஆறாம காயங்களேது கண்ணம்மா கண்ணம்மா. இந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் இன்னைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு தான் வருது. ரைட்டு, காதலை விடுங்க, மாணவர்கள் லிஸ்ட்டுக்கு வாங்க. முடிவாக சொல்லுங்க, அன்றைய மாணவர்களா இன்றைய மாணவர்களா? ஒரே ஒரு விஷயம் சொன்னால் அன்றைய மாணவனா இன்றைய மாணவனான்னு முடிவுக்கு வந்துடலாம். நான் வந்து அன்றைய மாணவனாக இருந்திருக்கலாம், ஆனால் இன்னைக்கும் நான் மாணவனாகத்தான் இருக்கிறேன். தொடர்ந்து நான் மாணவனாக இருந்தால்தான் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு பல செய்திகளை நான் சொல்லி கொண்டிருக்க முடியும். கல்லூரியில் பள்ளியில் படித்தது மட்டும் படிப்பல்ல, தினமும் நாம் மக்களிடம் படிக்கின்ற அனைத்துமே படிப்பு தான். இன்னைக்கு நான் மாணவன். ஆண் பெண் நட்பு அன்னைக்கு மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு மாணவிகிட்ட பேசினாலே அதை மிகப்பெரிய விஷயமாக்கி அந்த வீட்டில் இவங்க வீட்டிலையும் தண்டனை, அவங்க வீட்டிலையும் தண்டனை. ஆனால் இப்போ ஆண் பெண் நட்பு எவ்வளவு தூய்மையான நட்பை இன்னைக்கு அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுக்கு வேற எடுத்துக்காட்டே வேணாம். ஜல்லிக்கட்டில் நடந்த போராட்டத்தில் அத்தனை இரவுகள் மாணவர்களும் மாணவிகளும் ஒரே இடத்தில் தங்கியிருந்தார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்று சொன்னால் இன்றைய மாணவர்களிடம் அந்த ஆண் பெண் நட்பு என்ற புனிதமான அந்த நட்பை இன்றைய மாணவர்கள் ஏதோ ஒரு சில சம்பவங்கள், பாலியல் பலாத்காரம், ஆசிட் ஊத்துறது, ஒரு மாணவியை கொடுமைப்படுத்துவது அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிறதே ஒழிய பெரும்பாலும் ஆண் பெண் நட்பு என்பது இன்றைய மாணவர்களிடம் தூய்மையாக இருப்பதால் தான் அந்த ஆண் பெண் நட்பு. அதை விட நம்ம காவியா சொன்னது மாதிரி இன்றைய பெண்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக வளர்வதற்கு காரணம் ஆண் மாணவர்கள் எங்களை மதிப்பதும் அவர்களுக்கிடையே நாங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பும் பாசமும் இன்று மிக சிறப்பாக இருக்கிறது. நம்ம ரஞ்சித்தும் யோகேஷும் சொன்ன மாதிரி அன்றைய நட்பு போலித்தனமாக இருந்தது, இன்றைய நட்பு உண்மையான நட்பாக ஜாதி மதம் இனம் மொழி அனைத்தையும் கடந்து ஒரே தட்டில் எல்லா ஜாதி மாணவர்களும் எல்லா மதத்து மாணவர்களும் ஒரு தட்டிலே உண்டு. அவர்கள் ஜாதி மதத்தை கடந்த நட்பு இன்றைய மாணவர்களிடம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியை தருவதிலும் பெறுவதிலும் அன்றைய மாணவர்கள் பயத்தாலும் மூட நம்பிக்கைகளாலும் அளவு கடந்த மரியாதை கொடுப்பது போன்ற நடிப்பாலும் தன்னை ஒரு போலித்தனமாக வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைய மாணவர்கள் அறிவியல் தொழில்நுட்பத்தை மீறிய அறிவிலும் உண்மையான அன்பு நட்பு பாசம் ஜாதி மதம் கடந்த அந்த நட்பை பேணுவதிலும் மகிழ்ச்சியை தருவதிலும் பெறுவதிலும் அன்றைய மாணவர்களை விட இன்றைய மாணவர்கள்தான் மிக சிறப்பாக அன்பையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் மற்றவர்களுக்கு தருவதிலும் பெறுவதிலும் கொடிகட்டி பறக்கிறார்கள் என்று தீர்ப்பளித்து இந்த திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த தமிழ் திருவிழா தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம், தமிழ்தாய்க்கு கிடைத்த ஒரு மாபெரும் மகுடம், தமிழ்தாய்க்கு கிடைத்த திலகம். இந்த அருமையான தமிழ் விழாவை வெற்றிகரமாக நடத்திய நமது கல்லூரியினுடைய முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள், என் உயிரினும் மேலான மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி, வாழ்க தமிழ், வாழ்க நிரந்தரம், வாழிய வாழிய என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.